ஸ்பெயின் நாட்டில் கடந்த 530 வருடங்களாக வருடா வருடம் நடந்து வரும் இந்த ஊர்வலத்தில் இஸ்லாமிய மன்னரைப் போல் வேடமிட்ட ஒருவர் கையில் சாவி கொத்தை தூக்கிக் கொண்டு நகரத்தில் நடந்து செல்கிறார். இது ஸ்பெயின் நாட்டின் கடைசி இஸ்லாமிய மன்னர் இரண்டாம் அப்துல்லா தனது ஆட்சியை கிறிஸ்துவ மன்னரிடம் ஒப்படைத்த வரலாற்றை நினைவுபடுத்தும் சடங்கு. கிபி 8ஆம் நூற்றாண்டில் கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சி காலத்தில் ஸ்பெயின் வெற்றி கொண்டது. 700 வருடங்களாக அங்கு இஸ்லாமிய ஆட்சி செழித்தது. ஆனால் காலப்போக்கில் இஸ்லாமிய சட்டங்களில் ஆலிம்கள் மட்டத்தில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு ஆட்சியாளர்கள் வரை பரவி ஒவ்வொருவரும் தனி நிலை கொள்கைகளை ஏற்று தங்கள் பகுதிகளை தனித்தனி ராஜ்யமாக ஆட்சி செய்ததால் முஸ்லிம் மன்னர்களே ஒருவரை ஒருவர் எதிர்த்து சண்டை செய்தார்கள். இந்த உள்நாட்டு பிளவுகளின் முடிவில் கிபி 1500ஆம் ஆண்டுகளில் ஸ்பெயினில் இஸ்லாமிய ஆட்சி முற்றிலும் அழிந்தது. அங்கே வாழ்ந்த முஸ்லிம் மக்கள் கொலை செய்யப்பட்டும் மதமாற்றம் பட்டும் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். இந்த வரலாற்றை தங்கள் அடுத்த தலைமுறைக்கு நினைவூட்டவும் தங்களின் வீரத்தை குறிகாட்டவும் ஸ்பெயின் அரசு இன்னும் இதே சடங்கினை தொடர்கிறது. ஆனால் இந்த உண்மையின் மறுபக்கம் அரபுலகில் பெரும்பாலும் மறக்கப்பட்டு போயுள்ளது.